நாட்டில் உள்ள அறுபது கோடி மக்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் சித்ரகூட்டில் பாரத ரத்னா நானாஜி தேஷ்முக்கின் பதினைந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், ஜனசங்கத்தின் தலைவரும் ராஷ்டிரிய ரிஷியுமான நானாஜி தேஷ்முக்கின் வாழ்க்கை பல தலைமுறைகள் வரை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். நானாஜியின் கடின உழைப்பு, நன்னடத்தை மற்றும் மதிப்பு ஆகியவை அரசியல்வாதிகளுக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கும் ஒரு வழிகாட்டியாக திகழும் என்று தெரிவித்தார். நாட்டில் அறுபது கோடி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செய்து கொடுத்துள்ளதாகவும் அமித்ஷா குறிப்பிட்டார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா லயன் புதுதில்லி வந்துள்ளார். அவருடன் ஐரோப்பிய யூனியன் கல்லூரியின் ஆணையர்களும் புதுதில்லி வந்துள்ளனர். அவர்களை மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பாட்டீல் வரவேற்றார். புதுதில்லியில் நடைபெறும் இந்திய ஐரோப்பிய வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் கூட்டத்தில் இவர்கள் பங்கேற்கின்றனர். இருதரப்பு நல்லுறவு பேச்சுவார்த்தைகளிலும் ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா லயன் ஈடுபட உள்ளார். நாளை பிரதமர் narendramodi யை சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகளையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது குறித்து ஆலோசிக்க இருப்பதாக தெரிகிறது. இந்தியா ஐரோப்பிய யூனியனின் ஒரு நம்பகமான நட்பு நாடு என்றும் உத்திபூர்வமான கூட்டாண்மை நாடு என்றும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா இந்தியா வருவது இது மூன்றாவது முறையாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்தியா வந்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்ற ஜி இருபது மாநாட்டில் பங்கேற்பதற்காகவும் புதுதில்லி வந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை எட்டுவதற்கு சிறு வணிகத்தின் தர மேலாண்மை பெரிய அளவுக்கு உதவும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். மும்பையில் I M C வர்த்தகம் மற்றும் தொழில் சபை ஏற்பாடு செய்திருந்த பாரத் அழைப்பு மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் பங்கேற்று பேசிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சி அமைந்த பாரதத்தை உருவாக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். பல்வேறு துறைகளில் இணையற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவின் பங்கு முன்னேற்றமடைந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். வலுவான மீள்தன்மை கொண்ட பொருளாதாரம், பெரிய மற்றும் சிறிய துடிப்பான நுகர்வோர் சந்தை மற்றும் வணிக நட்பு கொள்கைகளை வளர்ப்பதற்கு மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சென்னையின் இரண்டாவது விமான நிலையத்திற்காக பரந்தூரை தேர்வு செய்தது தமிழக அரசுதான் என மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் மலிவு விலை உணவகமான உடான் யாத்ரி கஃபேயை மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு இன்று தொடங்கி வைத்தார். கொல்கத்தா விமான நிலையத்திற்கு பிறகு சென்னை விமான நிலையத்தில் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டம் முழுவதுமாக மாற்றுத்திறனாளிகளால் நடத்தப்படுகிறது. இந்த மலிவு விலை உணவகத்தில் டீ பத்து ரூபாய்க்கும், காஃபி இருபது ரூபாய்க்கும், சமோசா இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர், நாடு முழுவதும் உள்ள ஏழை எளிய நடுத்தர மக்கள் விமான சேவையை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக உடான் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிவித்தார்.
தேசிய கல்விக் கொள்கையில் மாநிலங்களின் தாய்மொழிதான் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்த மஜும்தார் தெரிவித்துள்ளார். காரைக்காலில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் பதினைந்தாவது நிறுவன தினத்தில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை திறந்து வைத்து உரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மொழியினை கற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார். மேலும் கல்வியினை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார். தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை ஒரு வர்த்தகமாகவும் அரசியல் செய்யவும் மட்டுமே திமுக தொடர்ந்து பயன்படுத்தி வருவதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். திருவள்ளூரில் அமைச்சர்கள் பன்னீர்செல்வம், பொன்முடி, நாசர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து புறக்கணிக்கப்பட்டிருப்பது சட்டவிரோதமானது மட்டுமல்லாமல் மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று அண்ணாமலை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். இரண்டு மொழிக் கொள்கை என்ற பெயரில் தமிழகத்தில் தமிழ் மொழியே இல்லாத தனியார் பள்ளிகளை உருவாக்கி திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக தெரிவித்துள்ள அவர், ஆனால் தாய்மொழி கல்வியை கட்டாயமாக்கும் புதிய கல்வி திட்டத்தை தங்களது சுய லாபத்திற்காக திமுக எதிர்த்து நாடகமாடி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழ் மொழியை தங்களது வர்த்தகத்திற்கும் அரசியல் செய்யவும் மட்டுமே திமுகவினர் தொடர்ந்து பயன்படுத்தி வருவதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.